எல்லாம் முடிந்து விட்டதுன்னு நீங்க உணர்ற ஒரு தருணத்தை கடந்து வந்திருக்கீங்களா? ஒரு அலை கரையை தாக்குவது போல யதார்த்தம் உங்களை தாக்குகின்ற அந்த தருணம், அது ஒரு வார்த்தையாகவோ பார்வையாகவோ ஏன் வெறும் மௌனமாகவோ கூட இருக்கலாம். அந்த தருணத்துல உங்க இதயத்துல ஏதோ ஒரு நம்பிக்கை ஒட்டி கொண்டிருந்தாலும் உங்க எலும்புகளில் கூட நீங்க ஒரு வலியை உணர முடியும். ஒரு காலத்துல உங்க வாழ்க்கைய அன்பாலும் சிரிப்பாலும் கனவுகளாலும் நிரப்பியவைகள் எல்லாம் இப்ப முடிவுக்கு வந்துவிட்டது என உணரும் அந்த தருணம் ரொம்ப கொடுமையானது. இந்த தருணம் ஒரு உறவை இழப்பது பற்றியதல்ல, உங்க கனவுகளை இழப்பது பற்றியது. நீங்க ஒன்றாக கட்டிய கனவுகளை இழக்கும் தருணம் பற்றியது. ஒருத்தரோட பேச்சோ இல்ல அவங்களோட ஸ்பரிசமோ அது இல்லாம போகிறது நம்ம மூளைக்கு தெரிஞ்சாலும் நம்ம இதயம் இன்னும் அதை கெட்டியா புடிச்சிட்டு இருக்கும். இந்த ஆக்சிஜன் நிறைந்த காற்றை நம்ம உடல் எவ்வளவு விரும்புகிறதோ அந்த அளவுக்கு இன்னும் அந்த வார்த்தைகளையும் ஸ்பரிசங்களையும் நம்ம உடல் விரும்பிட்டு இருக்கும். எல்லாமே முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற அந்த தருணத்தோட வலி வெறும் சோகத்தை மட்டும் நமக்குள்ள ஏற்படுத்தாது. இது ஒரு சிக்கலான வலை மாதிரி. நமக்குள்ள சோகத்தோட சேர்த்து கோபம், குழப்பம், சில சமயங்களில் குற்ற உணர்ச்சியை கூட ஏற்படுத்தும். கடைசியில் இவையெல்லாம் சேர்ந்து ஒரு நினைவுகளாக நம்ம கூடவே வரும். எல்லாம் முடிந்து விட்டது என நாம உணர்றப்போ வர்ற வலி நம்ம இதுவரைக்கும் இருந்த ஒரு மாயையான உணர்வுல இருந்து உங்களுக்காக ஒரு புதிய வழியை காண்பிக்கும். உங்களோட காதலையும் இழப்பையும் இதயத்தின் இரு பகுதிகளில் ஒன்றாக சுமந்து செல்ல நீங்க கற்றுக்கொள்ளும் தருணம் அது. இப்படிப்பட்ட ஒரு வலியோட இதை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்காக, உங்கள் காதலை கொடுத்த வலியின் பாடங்களை கற்றுக்கொண்ட மிகப்பெரிய எதிர்காலம் உள்ள நீங்கள் உங்கள் வலியை விட பெரியவர்கள். இந்த வலியை நீங்கள் உணர்ந்தாலும் இன்னும் அந்த வலியிலிருந்தும் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். Good night by Yaaro.